நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Renault Triber, அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 7 பேர் 8 பேர் உட்காந்து போகணும் அப்படிங்கும்போது இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான வண்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பட்ஜெட் தான் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு triber தான் வந்து பார்க்க போகிறோம். ரெனால்ட் triber, அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரத்தில் தான் இந்த வண்டியை நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ இந்த வண்டியோட அப் டு டீட்டெயிலாக உங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். வண்டியோட பாடி அவுட்லைனாக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், டயர் பாயிண்டாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. அண்ட் 7 சீட்ரு ஒரு 8 சீட்ரு தேடுறீங்க, நல்ல பட்ஜெட்டில், அதுவும் பெட்ரோல் காராக வேணும், மெயின்டெனன்ஸ் கம்மியாக பண்ணுற மாதிரி வேணும், அண்ட் 7 பேர் 8 பேர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான கார் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இதில் நம்ம ஃபேமிலியோட வந்து ட்ரிப்பெல்லாம் போகணும், ட்ராவல்ஸ் பண்ணணும், அப்படி நிறைய ட்ராவலிங் பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவங்க வாடகைக்கு கார் தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சொல்யூஷனாக இன்னைக்கு வந்து ஒரு பக்கா ஓன் போர்டு, உங்கள் வீட்டுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான கார் வேணும், ஒரு 7 பேர் 8 பேர் உட்காந்து போகணும் அப்படிங்கும்போது இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான வண்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை ட்ரை பண்ணுறதா இருந்தால் கால் பண்ணிக்கோங்க, உங்கள் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது. இப்போ இந்த வண்டியோட அப்டேட் டீட்டெயிலை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வண்டி ரெனால்ட்டில் triber RX set இருக்கையிலே டாப் அண்ட் மாடல், அதாவது ஸ்மார்ட் கீ வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், எல்லாமே ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குங்க. இந்த வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலர் இந்த வண்டியில் ஒரு யூனிக்கான கலர் அப்படின்னு சொல்லலாம். டாப்பில் உங்களுக்கு ஃப்ளோட்டட் ஹேண்ட்ரைல்ஸ் வந்து வந்துடும். பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்குங்க. இன்னும் குரோம்ஸ்லாம் பண்ணோம்னா இன்னும் வேற லெவலில் இருக்கும் வண்டி. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70% மேலே இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% அந்த மாதிரி இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, பேக் பம்பர் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு ஸ்பேஸ் ஒரு சின்ன அளவில் உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். நீங்கள் எர்டிகாலாம் எடுக்க போறீங்க அப்படின்னா எர்டிகா இன்னைக்கு மார்க்கெட் தேதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரேட்லாம் எங்கேயோ இருக்கும். உங்களுக்கு முக்கியமாக ரியரில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோவில் உங்களுக்கு இங்கே ஏசி வந்து கொடுத்துருப்பாங்கங்க. ஸோ இந்த வண்டியில் இது ஒரு சூப்பர் ஃபீச்சர்னு சொல்லலாம். தேர்ட் ரோவில் இருக்கவங்க முதற்கொண்டு வந்து ஏசியோட அந்த ஃபீல் வந்து அனுபவிக்கலாம். அண்ட் ரிவர்ஸ் கேமராக்கான சென்சார்ஸ் இருக்குது. உள்ள டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து காமிக்கிறேன். அவுட்லுக்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். 4 டயருமே நான் சொன்ன குட் கண்டிஷனில் தான் இருக்கும். உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்துடுது. இன்டீரியர்லேருந்தே மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள், டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க ஒரிஜினல் கிலோமீட்டர் அப்படியே லைவாக பாருங்கள், 66,200 வந்து ஓடி இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டபுள் ஏர் பேக் வந்துடுது, ABS வந்துடுது. அண்ட் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் காமிங்க, பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடுது வண்டி. அண்ட் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷனாக இருக்கும். பேக் சைட் சீட் கவர்ஸ் ஃபினிஷிங் பாருங்க.
ஸோ இந்த செகண்ட் ரோ சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஃபீச்சர்ஸ் என்ன, இங்கே ஏசி வந்து உங்களுக்கு இந்த சைடில் வந்துடும். சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோயர் வந்துடும். இந்த சைடில் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. 2019 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கேட்டிங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்ட்டாக தான் இருக்குது வண்டியில். அண்ட் இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குது. வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பட்ஜெட் தான் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் 6 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் உங்களால் வண்டியை வந்து எதிர்பார்க்க முடியும். நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆனால் இவங்க கேட்குற ப்ரைஸ் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் 5,80,000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த Summer சீசனில் ஏதாச்சும் நம்மளோட ஃபேமிலியோட ட்ரிப் எல்லாம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 7 சீட்டர் தேடிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ், பெஸ்ட் ரேட்டில் கண்டிப்பாக அமையும்னு சொல்லி நம்புறேன். இந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.